தலைமறைவா இருந்திருக்க தேவையே இல்லை. இது மாதிரி ஒரு போக்சோ வழக்கு பதிவிஞ்சிருக்காங்க, நான் நேரடியாக சட்டப்படி நான் வழக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக பிரஸ்ஸை கூப்பிட்டு நாலு வார்த்தை பேசியிருக்கலாமே.
நல்லா வாழ்ந்த மனிதனுக்கு, பேர் புகழோட வாழ்ந்த மனிதனுக்கு எதிர்பாராத இப்படி ஒரு அபாண்டமாக ஒரு ஒரு குற்றமாக இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது சட்டத்தை வச்சு நம்ம முன்ஜாமீன் வாங்கிட்டாவது இந்த சட்டத்துக்கு முகம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த டைமிங்காக அவர் வந்து ஓடி ஒளிஞ்சிருப்பார் ஒழிய அவர் வந்து ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு வராரு அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து அவருடைய அந்த சிரிப்பை பார்க்கும்போது அவருடைய துக்கமும் அவருடைய அந்த ஒரு பாரமான ஒரு சூழ்நிலையும் அவருடைய கண்களில் தெரிஞ்ச அந்த அவர் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுமாயானால் அதுக்கான விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணும். கோயம்புத்தூரில் இவர் பேர் புகழோட இவர்கிட்ட நிறைய ஜனங்கள் வந்து மற்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஜனங்கள் குறைந்த ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த இருக்கிற அந்த பாஸ்டர் என்று சொல்லுகிற அந்த வியாபாரிகளுக்கு ஒரு தாக்கம் வருது. அந்த தாக்கம் அந்த பாரதூரங்களை அவங்களால சகித்து கொள்ள முடியலை. புதுசாக ஒருத்தன் எழும்பி நமக்கு கல்லா கட்ட முடியலை, இவன் வந்து எல்லாத்துலேயுமே பேர் புகழோட பணம் மக்களும் அவனை கவர்ந்து போறாங்களே அப்படின்ற ஒரு இறைவனுக்கு தொண்டு செய்கிறவங்க ஒரு மனைவியினுடைய டார்ச்சரை வந்து வச்சுக்கிட்டு எந்த தொண்டும் செய்ய முடியாது. அப்ப அப்படிப்பட்ட டார்ச்சர் கொடுத்ததாக தான் கேள்விப்படுறோம். அதுவும் இல்லாம பணத்தின் மேலதான் ரொம்ப குறியா இருந்திருக்கிறாங்க. ரீமா, இவருடைய ஜான் ஜெபராஜுடைய மனைவி ரீமா வந்து அவங்களுடைய சகோதரனும் கூட இருக்கிறதாக தகவல். அப்போ ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு, ஒரு குடும்ப பின்னணி வந்து இவரை வந்து ஒரு வலையில சிக்க வச்சதாக தான் நான் பார்க்கிறேன். நேற்று அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அவருடைய அறையில ஒரு பெண் இருந்திருக்கிறாங்க, அவருடைய இல்லீகல் பார்ட்னர் இருந்திருக்கிறாங்க. அப்ப ஏன் அவங்கள டச் பண்ணல, அவங்கள ஏன் அரெஸ்ட் பண்ணல? நம்ம வந்து ஒரு தனிநபரா இருந்தாருன்னா நம்ம விமர்சிக்க போறதில்லை. ஒரு இறைப்பணி செய்கிறவர் அவருடைய பேரு கெட்டுச்சுன்னா யாருடைய பேரு கெடும், அதை நம்ம யோசிக்கணும்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசியவாதி மற்றும் இறை ஆய்வாளர் மதிப்பிற்குரிய திருச்சி Mahendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
john jebaraj அவர்கள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது பதியப்பட்டுள்ள வழக்கு என்ன அப்படின்னா போக்சோ வழக்கு வந்து பாய்ந்திருக்கிறது. john jebaraj அவர்கள் இந்த வழக்கில் அவருக்கு வந்து தொடர்பு இல்லை அப்படின்னா டைரக்டாவே வந்து வெளி உலகத்துக்கு வந்து தன்னுடைய முகத்தை காமிச்சிருக்கலாமே, ஏன் அவர் வந்து ஓடி ஒளிஞ்சார்?
அதாவது இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வில் நம்ம சகோதரன் ஜான் ஜெபராஜனுடைய நிகழ்வை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பல தரப்பட்ட கேள்விகள் சமூகத்தில் எழும்புது. அவர் ஓடி ஒளிஞ்சது, அவர் தப்பிச்சது, எல்லாமே வந்து அவர் குற்றம் செய்திருப்பார், அதனால தான் அவர் ஓடி ஒளிந்தார் அப்படின்றது குற்றச்சாட்டாக இருக்குது. நம்ம அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு மனிதன், நல்லா வாழ்ந்த மனிதனுக்கு, பேர் புகழோட வாழ்ந்த மனிதனுக்கு எதிர்பாராத இப்படி ஒரு அபாண்டமாக ஒரு குற்றமாக இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது சட்டத்தை வச்சு நம்ம முன்ஜாமீன் வாங்கிட்டாவது இந்த சட்டத்துக்கு முகம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த டைமிங்காக அவர் வந்து ஓடி ஒளிஞ்சிருப்பார் ஒழிய, மற்றபடி அவர் அதுக்கான வியூகத்தை அமைச்சு எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்பது அவருக்கும் தெரியும். அடுத்து வந்து அவர் வந்து ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு வராரு அப்படின்னு ஒரு சாரார் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து அவருடைய அந்த சிரிப்பை பார்க்கும்போது அவருடைய துக்கமும் அவருடைய அந்த ஒரு பாரமான ஒரு சூழ்நிலையும் அவருடைய கண்களில் தெரிஞ்ச அந்த அந்த ஒரு காரியத்தை பார்க்கும்போது என் உள்ளமே வெடிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப கவலையாக போச்சு. ஏனென்றால் கிறிஸ்தவம் எப்படி சொல்லுதுன்னா, கிறிஸ்துவோட அவயவங்கள் தான் ஒவ்வொருவரும், கிறிஸ்துவோடு இணைகிற ஒவ்வொருவரும் அவருடைய அவயவங்கள். ஒருவர் கையா இருக்கலாம், காலா இருக்கலாம், மூக்கா இருக்கலாம். அப்படி ஒரு ஒரு பாகமாக தான் கிறிஸ்துவோடைய இசைந்து கட்டப்படுகிற ஒரு வாழ்க்கை தான், ஒரு மாளிகையாக எழுப்பப்படுகிற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு அவயவத்தில் ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த முழு சரீரமும் எப்படி வலிக்குமோ அந்த ஒரு வலி எனக்குள்ளாக வந்துச்சு. ஆனால் அவர் வந்து ஒரு சக மனிதனாக, ஒரு சாமானியனாக நாம் பார்க்கும்போது அவருக்கு அவருடைய நிலை ஒரு துரோகிக்கு கூட எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு தான் எனக்கு நேற்று ஒரு ரொம்ப சோர்வு உண்டாக்கிச்சு. ஆனாலும் அவர் இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுமாயானால் அதுக்கான விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணும். இப்போ 25ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அதை பற்றி நம்ம வருகிற நாட்களில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவருடைய குடும்பத்தில் மிகப்பெரிய சதி வலைகள் பின்னப்பட்டதாக தான் இன்னைக்கு வெளி உலகத்தில் கதைகள் புனைக்கப்பட்டிருக்கிறது. கேள்விப்படுகிற கதைகளெல்லாம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கதைகளாக தான் இருக்குது.
அப்படி என்ன அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கதை?
இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அவருடைய தொழில் விரோதிகள் பிஸ்னஸ் பண்ணுகிறவர்களுக்கு எதிராக இன்னொருத்தர் கடை போட்டாருன்னா இந்த கடை போட்டவருக்கு எப்படி பொறாமையாக இருக்குமோ அதே போல் கோயம்புத்தூரில் இவர் பேர் புகழோட இவர்கிட்ட நிறைய ஜனங்கள் வந்து மற்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஜனங்கள் குறைந்த ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த இருக்கிற அந்த பாஸ்டர் என்று சொல்லுகிற அந்த வியாபாரிகளுக்கு ஒரு தாக்கம் வருது. அந்த தாக்கம், அந்த பாரதூரங்களை அவங்களால சகித்து கொள்ள முடியலை. புதுசாக ஒருத்தன் எழும்பி நமக்கு கல்லா கட்ட முடியல, இவன் வந்து எல்லாத்துலேயுமே பேர் புகழோட பணம் மக்களும் அவனை கவர்ந்து போறாங்களே அப்படின்ற ஒரு சைடில் ஒரு பொறாமை தாக்கமும் ஒரு எதிர்ப்பும் தான் ஒரு பக்கம் அவருக்கு இந்த நிகழ்வுக்கு ஒரு காரணமாக நம்ம கருத முடியும். அடுத்து பார்க்கும்போது அவருடைய மனைவினால அவர் வந்து மனமடிவு, சோர்வு, சைக்காலஜி ரீதியாக அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டுகிறதாக கடந்த 8 வருடங்களாகவே அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை என்பதுதான் இன்னைக்கு உள்ள இருக்கிற தகவல்கள் வெளியில வந்திருக்கு. மனைவியினுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது அவங்க சமையலே பண்ண மாட்டாங்களாம். இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிற சத்திய பிரபுன்ற ஒரு சகோதரன், ஒரு இந்து முன்னணியில ரொம்ப தீவிரமா இருந்தவர். இப்படி மதம் மாற்றவங்களை பார்த்து நடு ரோட்லலாம் பிடிச்சி அவங்கள வந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு சகோதரன். இப்ப வந்து அவர் ஒரு நடுநிலைவாதியாக இருக்கிறாரு. அவர் இந்த விஷயங்களை அந்த சபையை சார்ந்தவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை வெளியில் எடுத்திருக்கிறார். அப்ப அதை வந்து ஆய்வு பண்ணி எடுத்து அந்த தரவுகளை தன்னிடத்துல வைத்திருக்கிறார். அவர் தைரியமா சொல்றாரு, இதை வந்து நான் பொய் சொல்லலை, இதுக்கான விளைவு எது வந்தாலும் நான் சந்திக்க தயார், இதுதான் அங்க நடந்த நிகழ்வு. எப்படின்னா அவருடைய மனைவி வந்து அப்படி ஒரு கேரக்டர், இவருக்கு ஸ்பிரிச்சுவலாகவும் எந்த ஹெல்ப்பும் இல்லாத ஒரு கேர்லாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஊழியத்துக்கு வந்த ஒரு மனிதன் முக்கியமா மன நிம்மதியை தான் எதிர்பார்ப்பான். இறைவனுக்கு தொண்டு செய்யறவங்க ஒரு மனைவியினுடைய டார்ச்சரை வந்து வச்சுக்கிட்டு எந்த தொண்டும் செய்ய முடியாது. அப்ப அப்படிப்பட்ட டார்ச்சர் கொடுத்ததாக தான் கேள்விப்படுறோம். அதுவும் இல்லாம பணத்தின் மேலதான் ரொம்ப குறியா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பாவுக்கும் இவர் நிறைய தொழில் ரீதியா நிறைய உதவிகள் செஞ்சதாகவும் தகவல் தெரியப்படுது. இன்னொன்னு அந்த ரீமா, இவருடைய ஜான் ஜெபராஜுடைய மனைவி ரீமா வந்து அவங்களுடைய சகோதரனும் கூட இருக்கிறதாக தகவல். அப்ப ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு, ஒரு குடும்ப பின்னணியை வந்து இவரை வந்து ஒரு வலையில சிக்க வச்சதாக தான் நான் பார்க்கிறேன். இப்ப இன்னொரு விதத்துல நம்ம பார்க்கும்போது, நேற்று அவர் அரெஸ்ட் பண்ணும்போது அவருடைய அறையில ஒரு பெண் இருந்திருக்கிறாங்க, அவருடைய இல்லீகல் பார்ட்னர் இருந்திருக்கிறாங்க. அப்ப ஏன் அவங்கள டச் பண்ணல, அவங்கள ஏன் அரெஸ்ட் பண்ணல, அப்ப அவங்கள வந்து ஏன் மீடியாவுக்கு காட்டல அப்படின்றது ஒரு கேள்வி எழும்புது இல்லவா? ஒரு எழும்புது, நமக்கு ஒரு டவுட் வருது. அப்ப இவங்க எதிர்த்தரப்புல இருந்து இவரை வீழ்த்தும்படிக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பையா, ஒரு கேலா இவங்க செயல்பட்டு தான் இவரை வந்து இந்த நிலைக்கு தள்ளுனாங்களா அப்படின்னு பார்த்து அந்த பெண்ணையும் விசாரிக்கணும், அந்த பெண்ணையும் விசாரணை வழக்கில் கொண்டு வரணும். அப்ப ஆனா அதை வந்து போலீஸ் வந்து அதுக்குள்ளாக போகாம இவரை மட்டும் அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப இந்த பின்னணியெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அவர் வந்து நிறைய பாதிப்புகள்ல உள்ளாகி இருக்கிறார். ஒரு சாமானியனாக, ஒரு சக மனிதனாக, ஒரு மனோதத்துவ ரீதியாக நம்ம ஒரு விஷயத்தை சிந்திச்சோம்னா, ஒரு பெண்ணுடைய தாக்கம் ஒரு வாழ்க்கை சிறப்பாக அமையல, ஒரு காதலிக்கிற பெண்ணால ஒரு பாதிப்பு நிகழ்ந்தாலே அந்த தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு எவ்வளோ பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ பேர் தவறான முடிவுகள் எடுத்துக்கிறாங்க. அப்போ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த ஒரு சிலர் சில நேரங்களில் இன்னொரு ஆறுதலான ஒரு பெண்ணோ இன்னொரு ஒரு உறவோ உள்ள வரும்போது அது மூலமாக தான் தன்னுடைய தாக்கத்தை தணிச்சு கொள்ள முடியும், ஒரு ஆறுதல் அடைய முடியும். அந்த சூழ்நிலையிலையும் அவர் வந்து ஜான் ஜெபராஜ் வந்து ரீமாவுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புறாரு, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, 2-3 தடவை தற்கொலையை கூட பண்ணிக்கலாமா அப்படின்ற ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஜான் ஜெபராஜ் பாதிக்கப்பட்டிருப்பார் என்பதை ஒரு சாமானியனா ஒரு மனிதனா நம்ம அவருடைய கோணத்திலிருந்து பார்க்கும்போது எனக்கு நடந்தாலும் அது வழிதான், அவருக்கு நடந்தாலும் அது ஒரு வழிதான். இப்ப கிறிஸ்துவனுடைய உபதேசங்களும் கிறிஸ்துவனுடைய பரிசுத்தமான அந்த ஜீவியமும் அவருடைய கற்பனைகளுக்கும் விரோதமான காரியங்கள் அவர் செய்திருக்கிறாரு. அதனாலதான் என்னை போன்றவர்களுக்கு கோபங்கள் வருது. அதனாலதான் சில விமர்சனங்களை வைக்கிறோம். இல்லைன்னா அவரால் நான் பாதிக்கப்படவும்ல.
இல்ல, அவர் மீது தவறு இல்லைன்னா தலைமறைவு வாழ்க்கை வந்து ஏன் போய் வாழணும்னு கேட்கிறேன்.
இல்ல அவரு
தலைமறைவா இருந்திருக்க தேவையே இல்லை. இது மாதிரி ஒரு போக்சோ வழக்கு பதிவிஞ்சிருக்காங்க, நான் நேரடியாக சட்டப்படி நான் வழக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியாக பிரஸ்ஸை கூப்பிட்டு 4 வார்த்தை பேசியிருக்கலாமே.
இல்ல அதுக்கான வேலைகளை செய்யறதுக்கு அவரோட கூட இருந்தவங்க யாருமே முன் வந்ததாக தெரியல. ஒரு தனி மனிதன் ஒரு பெரிய ஒரு விபத்துல சிக்கி இருக்கும்போது முடிவெடுக்க கூட அவரால் மைண்ட் வேலை செய்யாது, முடிவெடுக்க கூட அவரால் முடியாது. பதட்டமும் அந்த நிகழ்வும் வந்து ஒரு மனிதனை சிறைச்சாலையை கூட ரொம்ப பயங்கரமான ஒரு நிலையை தான் அவருக்கு உண்டு பண்ணியிருக்கும். அப்படிங்கும்போது சட்ட ரீதியாக ஏதாவது முயலுவோம் அப்படின்னு சொல்லி அந்த 2 days 3 days அவர் அந்த அதுக்காக எடுத்திருக்கலாம். மற்றபடி அவர் வேற விதங்களை நம்ம குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது ஒரு தரப்பும் இரண்டு தரப்பையும் விசாரிச்சதுல அவர் சைட்ல அப்படிப்பட்ட எதுவுமே நடக்காத மாதிரியும் சொல்றாங்கன்னு கேள்வி வருதே, இது ஏதோ ஒரு செட்டிங் தான் அப்படின்னு. இன்னொரு குற்றச்சாட்டு, அந்த சத்தியபிரபுன்ற அந்த சகோதரர் இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அந்த வளர்ப்பு பிள்ளையாகி அந்த 14 வயது பிள்ளையை தூக்கி கொண்டு போய் இவருடைய பக்கத்துல தூங்க வச்சதாக, களைப்பா தூங்கிக்கிட்டு இருந்த ஜான் ஜெபராஜ் பக்கத்துல தூங்க வச்சு இதெல்லாம் படம் எடுத்ததாகவும் கூட ஒரு தகவல் இருக்கு. அப்ப அந்த 17 வயசு பிள்ளையை பார்க்கும்போது இவருக்கு ஒண்டை விட்டு அந்த பெண்ணுக்கு ரீமாவுக்கு ஒண்டை விட்டு தங்கச்சியாகவும் ஒரு உறவு முறையில ஒரு சகோதரி உறவு முறையாகவும் வருது. அப்ப இதெல்லாம் ஒரு செட்டிங்கா இருக்கலாம் அப்படின்றத எனக்கு முன்னமே இதை ஒரு சிந்தையில வந்துச்சு, இது கண்டிப்பா ஏதோ ஒரு சிக்கல்ல சிக்க வைக்கிறாங்க அப்படின்னு. இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த பிள்ளைகளை வந்து அதுக்கு பலவந்தப்படுத்தினதாகவும், அந்த பிள்ளைகள் நாங்க அப்படி சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த 14 வயது பிள்ளையோட அம்மா அப்பா அவங்களும் வந்து ஐயா ஜான் ஜெபராஜாவுக்கு விரோதமா நாங்கள் இப்படி பேச முடியாது, அவர் எங்க இந்த பிள்ளையை எடுத்து இவ்வளோ தங்கமா வளர்த்தாரு, இப்படியெல்லாம் இருக்கும்போது நாங்கள் எப்படி அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இது ஒன்று நடந்திருக்காங்க.
ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு அங்க நடந்திருக்குது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இருந்து வெளியில வந்ததாக சத்திய பிரபுன்ற அந்த சகோதரர் மீடியால சொல்றாரு. அப்படின்போது நம்ம ஒரு பக்கத்தை எடுத்து இதை நம்ம விமர்சிக்க முடியாது. இன்னொன்னு, வேதம் என்ன சொல்லுதுன்னா, யாரையும் பரியாசம் பண்ணக்கூடாது, யாரையும் நம்ம வந்து நோகடிக்க கூடாது அப்படின்னு தான் சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு சகோதரனை குற்றம் சாட்டுகிறவன் பொய்யனா இருக்கிறான். தான் காண்கிற சகோதரனிடத்துல அன்பு கூறாதவன் காணாத இறைவனிடத்துல எப்படி அன்பு கூறுவாங்கன்னு சொல்லி ஒரு வசனம் 1 யோவான் 4:20 அந்த வசனம் இருக்கு. அப்படின்போது இப்ப வந்து ஒரு ஒரு சகோதரனும் அவருக்கு நம்ம வந்து அனுதாபமும் அன்பும் செலுத்தலாமே ஒழிய சட்ட ரீதியா நம்ம வந்து சட்டத்தை தான் நோக்கி பார்க்கணும், நம்ம முடிவெடுக்க முடியாது. இப்ப அவருக்கு பிரியமானவங்க அவரை ரசிகர்களாகவும் அவரை கவர்ந்து அவருக்கு பின்னாடி போன கூட்டங்களும் நிறைய வந்து அவருக்கு சப்போர்ட்டிங் தான் தெரிவிக்கிறாங்க. இப்ப நம்ம அவருக்கு ஏதோ எதிராக அவரை விமர்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதிராகவே அவங்க பேசுறாங்க, திட்டுறாங்க, ரொம்ப கடினமான வார்த்தைகளை நீ ஓக்கியமா அப்படின்னலாம் விமர்சனம் கொடுக்குற அளவுக்கு வர்றாங்க. நம்ம வந்து ஒரு தனிநபராக இருந்தாருன்னா நம்ம விமர்சிக்க போறதில்லை. ஒரு இறைப்பணி செய்கிறவர் அவருடைய பேரு கெட்டுச்சுன்னா யாருடைய பேரு கெடும், அதை நம்ம யோசிக்கணும்.
ஓகே, இப்போ போலீஸ் விசாரணையில் நடப்பது என்னன்னு நினைக்கிறீங்க?
அப்ப போலீஸ் விசாரணையில இவங்க ஏற்கனவே கோயம்புத்தூர்லேயே வந்து போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வருடமாவே ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இதை குறித்து இதாகிருக்குது, பேசி எஃப்ஐஆர் போடாம பேசி பேச்சுவார்த்தையிலே முடிச்சதாக தான் தகவல்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இனிமேல் நீதிமன்றத்தில் போய் தான் இதை வந்து அவர் நிரூபிக்க முடியும் இல்லையா? போலீஸ் வந்து எந்த பக்கம் எடுப்பாங்கன்றது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு.
குடும்ப சண்டையின் காரணமாகத்தான் இது மாதிரியான ஒரு மோசமான நிலைக்கு வந்து ஜான் ஜெபராஜ் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, குடும்ப சூழ்நிலை எதா இருந்தாலும் கிறிஸ்தவத்தின் கற்பனையின் அடிப்படையில் ஒரே மனைவியுடையவன் தான் புருஷனாக தான் வாழணும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. தீமோத்தேயு தீத்து புத்தகங்கள்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கண்காணியானவன் ஒரே மனைவி உடையவனாக இருக்கணும் அப்படின்னுலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுக்கு வரமுறை இருக்குது, குடும்பத்தை நடத்த தெரியவனா இருக்கணும் அப்படின்னாலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ 1 தீமோத்தேயு 5:22 வசனம் என்ன சொல்லுதுன்னா, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் விலகுங்கள் அப்படின்னு சொல்லுது. இப்போ பொல்லாங்காய் தோன்றுனாலே போதும், அதை விட்டு விலகணும். ஏன்னா இவர் தேவ ஊழியத்தை செய்கிறாரு, இறைப்பணியை செய்கிறவர் ரொம்ப ஜாக்கிரதையோட இருக்கணும், இல்லைன்னா பேர் கெட்டு போயிடும். அப்ப அதுக்கு இன்னொரு இடத்துல வசனம் ஒண்ணு சொல்லுது பாருங்க, அருமையான வசனம். 1 பேதுரு 4வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம், அதாவது அவருடைய பேரால நிந்திக்கப்பட்டால், அவருக்கு ஊழியம் செய்ய போய் அவர் நிமித்தமாக ஏதாவது ஒரு துன்பம் வருது அப்படின்னா நீங்க வந்து பாக்கியவான்கள். ஆனால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார், அவர்களாலே தூசிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார் அப்படின்னு வசனம் சொல்லுது. இறைவனுக்காகவே உண்மையாக வாழ்ந்து இவர் திட்டு வாங்குறதா இருந்தா, ஏதாவது வேற விமர்சனங்களுக்குள்ளா இருந்தா, இயேசுவை வந்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் மக்கள் எல்லாத்தையும் இயேசுவின் பக்கம் திருப்புறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அது பரவாயில்ல. ஆனா இன்னைக்கு இவரால இயேசுவின் நாமம் கெட்டு போற அளவுக்கு ஒரு நிலையை உருவாயிருச்சு. அப்ப இவருக்கு மனைவியால் ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை வந்து சரி செய்து இந்த பயணத்தை, கிறிஸ்துவின் பயணத்துல அவர் கரெக்டா போகணும் அப்படின்றது தான். இப்ப அவர் நிக்கிறது வந்து எப்படின்னா, கிறிஸ்து அஸ்திபாரமாகி கிறிஸ்துவின் மேலதான் அவர் இருக்கிறார். அப்ப அவர் தப்பு பண்ணாருன்னா பவுண்டேஷனே இதாகுது. அப்ப கிறிஸ்துவின் பேரு தான் கெடுது. அதுக்காக தான் நாங்க கோவப்படுறோம் இல்லையா, அவருடைய தனிப்பட்ட விதங்களை நாங்க கோவப்படுறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
கிறிஸ்துவம் ஒரு புனிதமான ஒரு மார்க்கம், அது மட்டும் இல்லாம அன்பை மட்டுமே அதிகமா போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு கிறிஸ்துவம் வந்து அதனுடைய போக்கு எல்லாமே வந்து ஒரு மாறுபட்டு நிக்குது அப்படிங்கிற ரீதியில ஒரு விமர்சனம்லாம் பொது வெளியில வந்து வைக்கப்படுது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
உண்மையிலே வந்து கிறிஸ்துவின் மார்க்கம் என்பது அன்பால் கட்டப்படுகிற ஒரு மார்க்கம். அது மட்டும் இல்லை, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்கிற 96:6 சங்கீதம் 96:6 வசனத்தின்படி அப்படிதான் கட்டமைக்கப்படுது. பரிசுத்தமும் அன்பும் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அன்பு தான் பிரதானம் என்பதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை நாதமே, அடிப்படை போதனை அதுதான். அப்படிங்கும்போது தேவன் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கும்போது அவர் வந்து அவர் ஒளியா இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அதாவது 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுது, அவர் ஒளியா இருக்கிறார். அப்ப நம்மளும் ஒளியா இருக்கணும். அப்படி இருந்தாதான் மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம பிரகாசிக்க முடியும் என்பதுதான் இதனுடைய கட்டமைப்பு, கிறிஸ்தவத்தினுடைய கட்டமைப்பு. ஆனா கிறிஸ்தவம் இன்னைக்கு ஒரு வியாபார ஒரு கம்பெனி மாதிரி ஆகிப்போச்சு, வியாபார கம்பெனியா மாறிப்போச்சு. கிறிஸ்தவம் இன்னைக்கு பலராலும் விமர்சிக்கப்படக்கூடிய விதங்கள்ல இன்னைக்கு அநேக திரைப்படங்கள்ல கூட இந்த பாஸ்டர்மார்களுடைய அழிச்சாட்டியங்களை, ரொம்ப அட்டூழியங்களை வந்து விமர்சித்து கேலி செய்து நகைச்சுவையாக கொண்டு வர சீன்ஸ் எல்லாம் கொண்டு வர மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. கேவலமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து கிறிஸ்தவத்தை வச்சுட்டாங்க. கிறிஸ்தவம் அப்படி இல்லை. கிறிஸ்தவத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அப்போ அந்த வழி வந்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்ன அந்த இயேசுவினுடைய வழியை அந்த பிடித்துக்கிட்டு அவர் மேய்ப்பனா இருக்கிறார், நம்ம அவருடைய ஆடுகளா இருக்கணும்னா அந்த ஆடுகளா போகணும். இல்ல அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த பணி வந்து ரொம்ப இதானது தான், கஷ்டமான அந்த பாரத்தை சிலுவையை சுமந்துக்கிட்டு தான் நம்ம முன்னாடி போகணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொடுப்பது மிக்க நன்றி சார்.
நன்றி.